வணக்கம் அக்கா. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டத்தில் இருக்கோம். அறுபது ரூபாய்க்கு ஏ ஒன் பிரியாணி தரமாக கொடுத்துட்டு இருக்கான்னு கேள்விப்பட்டோம். அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். கடையோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹைஸ்கூல் ஃப்ரண்ட்லேயே ஃபர்ஸ்ட் கடை. வாங்க.
கடை தள்ளுவண்டி கடை தான். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் முட்டை வச்சு ரெண்டு பிரியாணி போட்டுருங்கண்ணே. மக்களே, எம்டி பிரியாணி வந்து அறுபது ரூபாயாம், முட்டை வச்சு எழுபது ரூபாயாம். எங்களுக்கு அப்படியே முட்டை வச்சே போட சொல்லிட்டோம். சாப்பாடு அள்ளி அள்ளி அவர் போட்டு வைக்கிறாரு, எப்படி சாப்பிட்றதுன்னு தெரில. ஆனியன் வைக்கிறாரு. அடுத்த பாருங்க பீஃப் கிரேவி வைக்க போகிறாரு பாருங்க. அந்த பீஃப் கிரேவி பார்க்கும்போதே நாக்கு எச்சி ஊறுது.
ம்
ஏதோ சாம்பார் மாதிரி எடுத்து ஊற்றுறாரு, என்னன்னு தெரில. சரி ஊற்றுட்டோம் ஊற்றுட்டோம். சாப்பிடும்போது எப்போ இருக்குன்னு தெரில, பார்த்துக்கோ.
வெற்றிகரமாக பிரியாணி கையில் வாங்கியாச்சு. வாங்க இதை சாப்பிட்லாம். பிரியாணியை பாருங்க, பார்க்கும்போதே நாக்கு அப்படியே எச்சி ஊறுது. இப்போ இன்னைக்கு இது ஒரு புடி பிடிக்கலாம். வாங்க பாருங்க எப்படி சாப்பிட்றேன்னு பாருங்க. தரமாக இருக்கு பிரியாணி. நீங்களும் உங்களுக்கு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு பிரியாணியா சாப்பிட்டோன்னே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இன்னைக்கு தான் திருப்தியாக இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அறுபது ரூபாய்க்கு சூப்பராக ஒர்த்தாக கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு, இதுவே போதும். நைட் வரைக்கும் சாப்பிட தேவையில்ல, ஜம்முன்னு இருக்குது. அறுபது ரூபாய்க்கு பிரியாணி ஒர்த்தபுளாக இருக்குது. முட்டை, பீஃப் கிரேவி எல்லாமே குஸ்கா போட்டு சூப்பராக தரமாக இருந்துச்சு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்குது. நம்ம எவ்வளோ ஜிபே பண்ணிட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கு. ஆனால் எவ்வளோண்ணா போட்டுண்ணா?